பூமியை தாக்கும் சாத்தியம் இருப்பதாக சிறுகோள் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளது உலக நாடுகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்த சிறுகோள் எப்போது பூமியை தாக்க உள்ளது, இதனால் பூமிக்கு என்ன ஆபத்து உள்ளது என்ற முழு விபரத்தை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087. இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் வாழும் கோளாக நமது பூமி மட்டுமே இதுவரை அறியப்படுகிறது. பல கோடி ஆண்டுகளில் பல பேரிடர்கள் மற்றும் பருவநிலை மாற்றங்களை கண்டு பூமி இப்போது வரை பல லட்சக்கணக்கான ஜீவராசிகளுக்கு வாழும் இடமாக உள்ளது. இந்நிலையில்தான் பூமியை தாக்கும் சாத்தியம் இருப்பதாக சிறுகோள் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். விண்வெளியில் அப்போபிஸ் ஆஸ்ட்ராய்டு என்று கூறப்படும் அந்த சிறுகோள் கடந்த 2004ஆம் ஆண்டு முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு காட் ஆஃப் கேயாஸ் என்று மற்றொரு பெயரும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அப்போபிஸ் சிறுகோள் 340 முதல் 450 மீட்டர் விட்டம் கொண்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது விஞ்ஞானிகளின் கணிப்புப்படி இந்தியாவின் மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலான INS Vikramaditya, அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம் ஆகியவற்றை விட இது மிகப்பெரியதாம். இந்த சிறுகோளானது பூமியிலிருந்து 32,000 கிலோமீட்டர் உயரத்தில் தற்போது உள்ளதாம். வேர்க்கடலை வடிவில் இருக்கும் இந்த கோள் பூமியை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த அச்சுறுத்தல் தரும் சிறுகோளின் நகர்வை நாசா மட்டுமல்லாது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ உள்ளிட்ட பல நாடுகளின் அமைப்புகள் கண்காணித்து வருகிறது. விஞ்ஞானிகளின் கணிப்புப்படி இந்த சிறுகோள் பூமிக்கு நெருக்கமாக வந்து தாக்கும் சாத்தியம் வருகிற 2029ஆம் ஆண்டு இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வரும் 2029 ஏப்ரல் 13 அன்று பூமிக்கு மிக அருகில் அப்போபிஸ் வரும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஒரு சிலர் இது 2036ஆம் ஆண்டு வாக்கில் பூமிக்கு அருகே வரும் என்று சொல்கின்றனர். ஒருவேளை இந்த சிறுகோள் பூமி மீது விழுந்து தாக்கும் பட்சத்தில் ஒரு கண்டமே அழிவை சந்திக்கலாம் என இஸ்ரோ மதிப்பீடு செய்துள்ளது. இதற்கு முன்னர் 1908ஆம் ஆண்டில் ரஷ்யாவின் துங்குஸ்தா என்ற பகுதியில் 30 மீட்டர் விட்டம் கொண்ட சிறுகோள் ஒன்று மோதியது. இதில் 8 கோடி மரங்கள் அழிந்தன. அதேபோல் 2013ஆம் ஆண்டில் ரஷ்யாவின் யூரல் என்ற பகுதியில் எரிக்கல் போன்ற பொருள் தாக்கியதில் 7000த்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் சேதமடைந்தன.
1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஏற்கனவே நமது பூமியில் இப்போது பல பருவநிலை மாற்றங்கள் நடந்து பூமியையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் நிலையில் இந்த அப்போபிஸ் சிறுகோளும் அந்த வரிசையில் இணைந்துள்ளது. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியை ஆதிக்கம் செலுத்திய டைனோசர்கள் 15 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட சிறுகோள் தாக்குதலில்தான் அழிவை கண்டன. அந்த சம்பவத்தால் தான் அப்போது பூமியில் 70% உயிரினங்கள் அழிவை சந்தித்ததாக கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.